चंद्रबाबू नायडू की बात कही तो चंद्रबाबू नायडू सब पार्टीज आजकल क्या कह रहे हैं, वो कह रहे हैं कि अगर नरेंद्र मोदी इस बार प्रधानमंत्री फिर से बन गए तो कह रहे हैं भारत का आखिरी इलेक्शन होगा, भारत की लोकतंत्र खत्म हो जाएगी। मैं कोट कर रहा हूं, they he will destroy democracy, it will be the last election in India, इसके बाद सब कुछ बंद, सब इंस्टीट्यूशंस बंद, and democracy as we know it in India will be over.
யாரெல்லாம் இப்படி பேசுறாங்களோ, யாரா வேணா இருக்கட்டும், யாரெல்லாம் இப்படி பேசுறாங்களோ அவங்க தங்களோட அரசியல் சுயநலத்துக்காக செய்யறாங்க.
CBI, judiciary.
அவங்க கிட்ட பேச வேற பிரச்சனை இல்லை. ஆகையால மக்கள் கிட்ட பயத்தையும் பிரமையையும் ஏற்படுத்த இப்படி செய்யறாங்க. ஆனா இப்படியெல்லாம் பேசுறவங்களை மதிப்பிடுறது அவசியமானது. என்னோட தேசத்தை நிர்மாணம் செஞ்சவங்க அத்தனை சாமானியமானவங்களா என்ன? அதாவது யாரோ ஒருத்தர் வந்து நாட்டை நாசம் செய்கிற வகையிலேயா நாட்டை உருவாக்கியிருக்காங்க? என் நாட்டோட அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கினவங்க தொலைநோக்கே இல்லாதவங்களா என்ன? விவரமே இல்லாதவங்களா அவங்க? அதாவது அவங்க உருவாக்கின நாட்டை மோடி மாதிரி ஒருத்தன் வந்து நாசம் செய்திட முடியும்னு நினைக்கிறீங்க? இவங்க அந்த பெரியவங்களை அவமரியாதை செய்கிறாங்க. நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவங்களை அவமரியாதை செய்கிறாங்க. நாட்டில் இத்தனை தன்னிறைவான ஜனநாயகத்தை ஏற்படுத்தியிருக்காங்க, அவங்களே இல்லை அவமானப்படுத்துறாங்க. தயவு செஞ்சு மோதிய வையரம் பேர் வழின்னு சொல்லி என் நாட்டு மாமனிதர்களை எல்லாம் வஞ்சிதிக்காதீங்க. பாபா சாஹேப் அம்பேத்கரோட கனவுகளை மண்ணோட மண்ணா தேய்க்கிற முயற்சியில் ஈடுபடாதீங்க. இந்த விஷயத்துல பண்டித நேருவாகட்டும், சர்தார் பட்டேலாகட்டும், எல்லாரோட பங்களிப்பும் இருக்கு. அவங்கள பெருமைப்படுத்துறதுல எனக்கு எந்த சங்கோஜமும் கிடையாது.